ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம access 125 ஸ்கூட்டரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15,000 கிலோமீட்டர் கிட்ட ஓட்டிட்டோம். 15,000 தொடறதுக்கு இன்னும் ஒரு 1000 கிலோமீட்டர் தான் இருக்குது, 1000 கிலோமீட்டர் தான் இருக்குது. அவ்வளோ தான் நம்ம ஓட்டியாச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூட்டரில் இருக்க என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். வண்டி எடுத்து வந்து ஒரு 3 மந்த் ஆகிடுச்சு. ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன இந்த வண்டியில் ஃபால்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கேஸ் எடுத்து வைக்க முடியாது. நம்ம ஒரு கேஸ் எடுத்துகிட்டு போகிறோம், சிலிண்டர் வந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா ஃப்ரண்டேஜில் நிற்க வச்சு எடுத்துகிட்டு போக முடியாது. படுக்க வச்சு எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தாலும் அந்த இடத்துல இடிக்கும், சைடில் படுக்க வச்சும் எடுத்துகிட்டு போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன ஃபால்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் வண்டி யூஸ் பண்ண வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபால்ட் அப்படின்னு அதை பற்றி தான் ஃபுல்லாகவே சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. நெக்ஸ்ட் என்ன ஃபால்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடியில் கீழே பார்த்தீங்கன்னா வண்டிக்கு கீழே ரொம்ப லோவாக இருக்குது, ரொம்ப லோவாக இருக்குது. நம்ம சின்ன ஒரு மேடு பள்ளம் ஏறி இது பண்ணால் கூடமே பேக் டயரில் காற்று இல்லைன்னா கீழே வந்து இடிக்குது, ஸ்டாண்ட் வந்து கீழே இடிக்குது. அடியில் வந்து ரொம்ப கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரண்ட் சைடில் இருக்க பாக்கெட்டில் வந்து மொபைல் வச்சா மொபைல் வந்து கீழே விழுந்துடுது. ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு பள்ளத்தில் விட்டு எடுத்தாலுமே வந்து அது கீழே விழுந்துடும். அதனால் ஃப்ரண்டேஜில் யாருமே வந்து மொபைல் வைக்காதீங்க. இந்த வண்டி வந்து முழுக்க முழுக்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேடிஸ்க்கு மட்டும்தான் இந்த வண்டி செட் ஆகும். இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டிவிஎஸில் ஒரு வண்டி விட்டு இருக்காங்க. இதே மாடலில் தான் இருக்கும், அதே போல் தான் இருக்குது இந்த வண்டியும். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸ்டார்டிங் ப்ராப்ளம் இருக்குது கண்டிப்பாக. மார்னிங் டைமில் ஸ்டார்டிங் ப்ராப்ளம், கிக்கர் நம்ம கிக் பண்ணும்போது ஸ்டார்டிங் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப இல்லை லைட்டாக இருக்குது. ஆனால் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டபுள் இண்டிகேஷன் ஒரு ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும் இதில். நெக்ஸ்ட் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட் ரொம்ப மோசமாக இருக்குது. லைட் வந்து பவரே இல்லை இந்த லைட்டில், சுத்தமாக பவரே இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது இந்த லைட்டு. மைலேஜ் வந்து கம்மியாக தான் தருது. ஸ்டார்டிங் கொடுத்த மைலேஜ் இப்போ வந்து தரல. ஒரு 1 மந்த்துக்கு அப்புறமே மைலேஜ் வந்து ரொம்ப மாறுது, மைலேஜ் வந்து கம்மியாக தான் தருது. இந்த வண்டி எடுக்கிறவங்க பார்த்து எடுங்க. கண்ணாடி மிரர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் இதில் வந்து அந்தளவுக்கு மிரர் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃப்ரண்டேஜில் ஏதாச்சும் வந்து பொருள் வச்சு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து தண்ணி can cylinder எதுவுமே உங்களால் வச்சு எடுத்துகிட்டு போக முடியாது. கண்டிப்பாக அது ப்ராப்ளம் வருது. நம்ம இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 15,000 கிலோமீட்டர் கிட்ட ஓட்டியாச்சு. ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ ப்ராப்ளம் இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த ஸ்கூட்டர் வந்து கரெக்டாக இருக்கும். பாய்ஸ்க்கு வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் ஏதாச்சும் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம் அந்த மாதிரினா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பிளேஸ் வந்து சின்ன பிளேஸாக கொடுத்துருக்காங்க ஃப்ரண்டேஜ்.
இந்த ஸ்கூட்டர் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட், நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து சேக் ஆகுது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போக முடியல, சேக் ஆகுது. ஒரு சின்ன பள்ளத்தில் விட்டாலுமே அடியில் ரொம்ப கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. அடியில் ரொம்ப நிறைய வாட்டி இடிக்குது. டயர் ரொம்ப மோசமாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு டயருமே ரொம்ப மோசமான டயரு. சீக்கிரமாக வந்து பேக் டயர் வந்து பஞ்சர் ஆகிடுது. ஒரு சின்ன முள் கொடுத்தா கூட பஞ்சர் ஆகிடுது, சீக்கிரமாக பஞ்சர் ஆகிடுது. பேக் டயர் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸ்கூட்டர் பார்த்தீங்கன்னா லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். நம்ம ஏதாச்சும் பொருள்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகணுன்னா எடுத்துகிட்டு போக முடியாது. வண்டி ரொம்ப சேக் ஆகுது வண்டி. மற்றபடி இதான் ஃபுல்லாக இருக்க ஃபால்ட்டு. மிரர் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. எனக்கு இதில் பிடிக்காத ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான் ரொம்ப சின்னதாக இருக்குது. ஃப்ரண்ட் லைட்டில் ஒரு தண்ணி கேனோ சிலிண்டரோ எதுவுமே வச்சு எடுத்துகிட்டு போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லைட்டு பவர் சுத்தம் ரொம்ப மோசம். ஆப்போசிட்டில் வர வண்டி லைட் பவர் தான் கரெக்டாக இருக்குது.